Good morning one and all. என்னோடய two thousand five to two thousand eight Madurai Government Law College நண்பர் அட்வொகேட் பாரதி சார் அவர்கள் அஹ், கொடுத்த சஜஷன் பிரகாரம் அஹ், நான் சந்தித்த designated senior counsels Thirumalai Raj sir, G K sir, then எங்களோட யங்ஸ்டர் பீரியடில் இருந்த அழகர் சாமி சார், இப்போ இருக்க கருப்புசாமி பாண்டியன் சார், இந்த criminal side defence side appear ஆகக்கூடியவங்களோட அஹ், அந்த ஆர்ட் ஆஃப் அட்வொகேசி, அவங்க ட்ரையல் நடத்துகிறப்ப எவிடன்ஸை எப்படியெல்லாம் சீஃப் பண்ணாங்க, சீஃப் எக்ஸாமினேஷன் பண்ணாங்க, கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணாங்க அப்படின்றத ஒரு டாக்குமெண்டேஷன் சமகாலத்தில் பார்த்தவங்க அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னு என்னோட வழக்கறிஞர் நண்பர் அஹ், தோழர் பாரதி சொன்னதுக்கு இணங்க இதை பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து அஹ், சி- ரெண்டாயிரத்தி எட்டு முடித்தோடனே நான் ட்ரெயின் அப் ஆனது வந்து சீனியர் கவுன்சில் திருமலை ராஜ் சார்னு, first designated counsel of Madurai bench. அவங்க கேஸை நான் கவனிச்சிட்டு இருக்கும்போது முடிச்ச உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போங்க போங்க, அங்கே first designated counsel G K ஜா சார் நடத்திட்டு இருக்காங்க, கோர்ட்டை அப்சர்வ் பண்ணுறதை தவிர வேறு எதுவுமே உயர்ந்தது கிடையாது அப்படின்றத சொல்லுவாங்க. உடனே ஏதாவது டவுட் கேட்டால் கூட லீகலாக திருமலை ராஜ் சார்கிட்ட கேட்டால் நீங்கள் ஜிகே சார்கிட்ட போய் கேளுங்கன்னு. அவங்க வந்து எதனாலும் சொல்லுவாங்க, இல்லை நம்ம beyond the reasonable doubt prosecution prove பண்ணல அப்படின்ற அந்த ஹேர்லைனை சொல்லிகிட்டே வருவாங்க. அஹ் இப்படி ஆர்ட் ஆஃப் நான் பார்த்த சீஃப் கிராஸ் எக்ஸாமினேஷனை டாக்குமெண்டேஷன் பண்ணணும், அது பயனுள்ளதாக குறுக்கு கேள்விகள் கேட்பது எப்படின்னு புத்தகத்தில் படிக்க முடியாது, அதை கண்ணால் பார்த்த சாட்சி என்ற அடிப்படையில் பகிர்ந்துக்கிறேன். அம், ஒரு முக்கியமான அம், மாநாடு, அதில் வந்து criminal side judges, police department, criminal side advocates மட்டுமே கலந்துக்கிட்டது. அப்போ ஒரு அஹ், தமிழ்நாட்டோட ஐஜி கேட்டாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு குற்றவாளிகளை பிடிக்கிறோம், நீங்கள் வந்து கிரிமினல் சைடு சீனியர்ஸ் வந்து அவங்கள வந்து அக்யூட்டல் பண்ணிடுறீங்களேன்னு ஓப்பனில் சொன்னாங்க. அப்போ நாகமுத்து ஜி சொன்னாங்க, அந்த ஸ்டேஜில் வச்சே கண்டிச்சாங்க, அப்படி இல்லை, ரூல் ஆஃப் லா இது. ஸோ அவங்க அவங்கவுங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்டுக்காக அவங்க ப்ரொஃபஷனை பண்ணுறாங்க. எல்லாருமே கோர்ட்டில் eliciting truth, we are trying to eliciting truth, உண்மையை கொண்டு வர்றதுக்கும் அதன் மூலமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்குறது தான் அப்படின்ற அந்த இடத்துல இருந்து தொடங்குறேன். ஆஹ் ராஜையா சார் வியந்து, சீனியர் ராஜையா சார் வியந்து அடிக்கடி ஜிகே சாரை பாராட்டுவாங்க. அந்த ஃப்ரெஷ் பிரெயின், இன்னோவேட்டிவ் அப்படின்றதையும் நான் எவிடன்ஸ்க்கு இதில் கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அதை நான் என்ரோல்மெண்ட் பண்ணிட்டு வந்தோடனே அழகர்சாமி சார்கிட்ட பார்த்தேன், இப்போ கருப்புசாமி பாண்டியன் சார்ட்டையும் பார்க்குறேன். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் கிராஸ் எக்ஸாமினேஷனில் நான் டாக் தியரின்றதை என்னோட சீனியர் கவுன்சில் திருமலர் சார் நடத்தின எத்தனையோ திருநாட்டு மர்டர் கேஸ் பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வரைக்கும். பெரும்பாலும் என்னோட சீனியர் கவுன்சில் வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடியது திருப்பதி சார் அப்படின்றவங்க கிட்ட தான். லீ லீடிங் கொஸ்டின்ஸை பற்றி அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சைட்டேஷன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நான் அதை கவனிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புரிஞ்சிருச்சு. இப்போ மீதி நேரங்களில் கோர்ட்டு ஹாலில் போய் உட்காந்துருக்கணும். கோர்ட்டை அப்சர்வ் பண்ணுறதை தவிர நம்பர் ஒன் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றதுனால ஏதாவது லீகல் டவுட்டு கேட்டால் senior counsel Thirumalai sir G K சார்கிட்ட அனுப்பிடுவாங்க. அப்போ ஜிகே சார் அடிக்கடி சொல்லுவாங்க, பொது இடத்துல எந்த அட்வொகேட்ஸ் கேட்டாலுமே சொல்லுவாங்க, லீடிங் கொஸ்டின்ஸ் கேட்கும் போது அல்லது ஒரு விட்னஸ் கிட்ட கிராஸ் எக்ஸாமினேஷனோ சீஃப் எக்ஸாமினேஷனோ கேட்கும்போது ஒருபோதும் நமக்கு ஆன்சர் தெரியாத ஒரு கொஸ்டினை கேட்டுறக்கூடாதுன்னு ராம் ஜெத்மலானி ஜிகே சார்கிட்ட சொன்னதாகவும், ஜிகே சார் கூட உடன் பயணித்த இது ராம் ஜெத்மலானியோட ஃப்ளைட்டில் ஒன்றா பயணித்த என்னோட கல்லூரி கால கிரிமினல் சைடு அழகர்சாமி சார் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ப்ராசிக்யூஷன் சைடும் இன்னோவேட்டிவ் இருக்குது, டிஃபென்ஸ் கிரிமினல் சைடும் இன்னோவேட்டிவ் இருக்குது. அதை அது நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையும் பார்த்த கிரிமினல் சைடு ட்ரையலில் அந்த நான் சொல்கிற first designated senior counsels Thirumalai சார்ட்டையும் GK சார்ட்டையும் பார்த்த அந்த art of advocacy in witness box chief examination and cross எக்ஸாமினேஷனை பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடய சீனியர் கவுன்சில் இதில் ஒரு கேஸ் முக்கியமானது. ஒரு பசுமலையில் ஒரு பெரிய ஹோட்டலு, அதில் அந்த எச்சில் இலை அதை கான்ட்ராக்ட் எடுக்கிறதுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒருத்தர் மர்டர் பண்ணிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸில் வந்து சார் எடுக்கும் போதே சொன்னாங்க, கேஸ் ஆன் ஹேண்டு பிரைமா ஃபேசியாவே இது வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, எல்லா விட்னஸும் எகென்ஸ்டாக இருக்குது, அதனால இது வந்து கன்விக்ட் தான் ஆகும், இருந்தாலும் we will try பெஸ்ட்டுன்னு தான் சொன்னாங்க. அந்த கேஸோட ஆரம்பத்துலேருந்து நான் அப்சர்வ் பண்ணும்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா டாக் தியரின்னு ஆர்கியூமெண்ட் அப்போ சொன்னாங்க. அந்த கொஸ்டினை வந்து அவங்க வந்து விட்னஸ் பாக்ஸில் சாட்சியில் ஒவ்வொரு தடவையும் டிஃபென்ஸில் எல்லா விட்னஸ்கிட்டையுமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு புரியவே இல்லை, எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு நினச்சோம். விட்னஸ்ஸு ஐ விட்னஸஸ் எல்லாருமே அந்த மர்டர் மர்டர் பண்ணு பார்த்தவங்க எல்லாருமே ஐ விட்னஸஸ்ஸு. ஐ விட்னஸஸ் அவங்க கிராஸ் பண்ணும்போது ஐ விட்னஸே இல்லாத ஒரு ஒரு விஷயத்த கேள்வி கேட்டுக்கிட்டே வராங்க, லீடிங் கொஸ்டின்னு. அப்போ கராபரேட் ஆகாத ஒன்று கேட்குறாங்கன்னு நினச்சிட்டு ஆர்கியூமெண்ட் அப்போ அவங்க பேசினாங்க செஷன்ஸ் கோர்ட் ஆஃப் மதுரையில். அந்த ஆர்கியூமெண்ட் முடிஞ்ச உடனே அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அந்த ஜஸ்டிஸ் அப்ரிசியேட் பண்ணி எழுதியிருந்தாங்க, டாக் தியரி அதை அப்ரிசியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த எவிடன்ஸ்னாலே அந்த கேஸில் வந்து அக்யூட்டல் விடுதலை கிடச்சிச்சு. நான் சொல்கிறது senior first senior counsel designated senior counsel senior Thirumalai sir நடத்தின ட்ரையல் அண்ட் அதில் கிடைச்ச அக்யூட்டல். அந்த டாக் தியரியோட கான்செப்ட் பார்த்திங்கன்னா எல்லா ஐ விட்னஸுமே சொல்லுவாங்க அவர் தான் மர்டர் பண்ணார்னு. அந்த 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 டிசீஸ் இறந்தவர் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த எஃப்ஐஆர்லேயோ பார்வை மகஜர்லேயோ விட்னஸஸ்லேயோ ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்ஸ்லேயோ சார்ஜ் ஷீட்லேயோ எதுலேயுமே டாக்குன்றது வந்திருக்காது. ஜிகே சார் இதில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. எந்த கேஸ் கொடுத்தாலும் பார்வை மகஜர் இருக்க இடத்துல போய் அவங்க விசிபிளாக பார்த்துட்டு அதில் ஒரு இன்னோவேட்டிவ் கண்டுபிடிப்பாங்க. திருமலை ராஜ் சார் இந்த கேஸை எடுக்கும் போதே சொன்னாங்க கேஸ் ஆன் ஹேண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் திருப்பதி சார் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, சிவகங்கை சேர்ந்த திருப்பதி சார். அவர் கடைசியில் ஆர்ட் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டில் பார்க்குற அக்யூட்டல் ஆகுது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்தவர் வந்து ஒரு நாய் வளர்க்குற பழக்கம் உண்டு.
உயிரோடு இருக்கப்ப நாய் வளர்க்குற பழக்கம் உண்டு. இருபத்தி நாலு மணி நேரம் அந்த நாய் அவர் கூட தான் இருக்கும். மர்டர் பண்ணுற மர்டர் பண்ணி அவர் துள்ள துடிக்க இறக்கும் போது அங்கே ஒரு டாக் இருக்குது. அந்த அந்த நாய் எவ்வளோ விசுவாசம், ஒரு நாயின்றது எவ்வளோ தூரத்துக்கு எவிடென்சரி வேல்யூ ஆஃப் டாக் அப்படின்றத எடுத்து அந்த டாகை அவங்க உள்ளுக்குள்ளே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு எஜமான் தனக்கு முன்னால் வெட்டப்பட்டு ரத்தம் சுண்ட சுண்ட இருக்கான்னா அந்த நாய் அங்கேயே தானே இருக்கும். அது அவங்க போகிற இடத்துக்குலாம் போகும், வர்ற இடத்துக்குலாம் வரும். ஸோ இந்த இதை நான் வந்து சூப்பர்ஃபிஷியலாக சொல்கிறேன், அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படித்தா தெரியும். So art of advocacy in criminal side, both prosecution, both defence side, art of ex cross examination. இதை என்னோடய நண் வழக்கறிஞர் நண்பர் பாரதி சார் ஆவணப்படுத்த சொன்னதுனால இதை ஆவணப்படுத்தி அடுத்த த இளம் தலைமுறைக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். Feel is that's the health go ahead rule your own. Thank you.